Welcome to Bala cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா H line one point five அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ஐடி வேல்யூ பார்த்துட்டிங்கன்னா நாலு லட்ச ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீலு, பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாட்டியா நீ கவர் தான் போட்டுருக்கு. டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி நாலு ஏசி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் வேணால் ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.